நான் சொல்ல போகிற கதை கடவுளுக்கே அடுக்காது தலைவா, சத்தியமாக சொல்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி நடக்குதுன்னு தெரியல. என் சின்ன பிள்ளை காலைல பயங்கரமாக அழுதுன்னு இருந்தான். சரின்னு அவனுக்கு கூட நாடு பக்கத்தில் மெயின் ரோடான போனேன். ஸ்கூல் டீச்சர்லாம் போவாங்க, அவங்கள பிறக்க வேடிக்கை பார்த்துன்னு இருப்பேன் டெய்லி. அதான் என்னோடய வேலையே. இன்றைக்கி அதேமாரி உனக்கு கூட்டு நாடி போய் அவன் நின்று தலைவா விளையாட்டு காட்டிக்கின்னு. என் பெரிய பையன் ஓடி அந்த தெய்வம் கிட்ட விளையாடி இருந்தான். ஸ்கூல் கிளம்பிட்டான். அந்த ஸ்கூல் சென்டர் அவங்களுக்கு தெரியல. டொய், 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 டொய் அது மாதிரி விளையாட்டு காட்டிட்டு இருந்தான். நான் நம்பிக்கையாக நின்று இருந்தான். அவன் என்ன பண்ண போறான்னு. இரியப்பா அழுவாதேப்பா இரியப்பா. உடனே என் டவுல ஊற்றுன்னு ஓட்டான் தலைவா. நான் சட்டை கூட போடாத நின்று இருந்தேன். குழந்தைய தூக்கி நான் அம்மனை கட்டையாக ஓடுறேன் தலைவா வீட்டு வரைக்கும். எல்லாரும் என்ன பார்க்குறாங்க, என்ன அந்த பையன் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து பைத்தியம் முடிச்சிச்சா அம்மனை கட்டையாக ஓடி கிடக்குது என்னன்னு தெரியல. எவ்வளோ அசிங்கம். டீச்சருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், ஃபுல் டே வைங்க இன்றைக்கி அவனுக்கு. பட்டை வடி கப்பாலுக்கு ஃபுல் டே வைங்க, விட மாட்டேன் நான் இவனை இதுக்கப்புறம். இப்போ எனக்கு அடுத்தது என்ன தம்மா வேலை? வேலைக்கு போகலன்னா தான் தலை வீட்டில் வேலை. இரியப்பா எப்பா நம்மளுக்கு வீடியோ காலம் போறேனே எப்பா இரியப்பா. நீ ஏன் உங்கள் அண்ணன் பண்ணுற மாதிரி நீ ஏன் தாலி அறக்காத சாமி. மூஞ்சி பார்த்தா சூப்பராக இருக்குது, அது மாதிரிலாம் பண்ணாதேப்பா. அந்த பையன் தான் சீம்ச மூஞ்சி. எப்பா நீ நல்ல பையன், எப்பா நீ அது மாதிரி பண்ணாதேப்பா. அப்பாவை ஒன்றும் புரியாமல் சுற்றி கிடக்கிற மாதிரி எப்பா தோட்டத்தில். சாயங்காலம் வருவான், உங்கள் அம்மாவை விடவே மாட்டேன் நான், சத்தியமாக சொல்கிறேன்.